கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். மண்ணிலே தயரதனினுடைய மகனாக நான் பிறப்பேன். சங்கு சத்ருக்னனாகவும் சக்கரம் பரதனாகவும் ஆதிசேடன் இலக்குவனாகவும் பிறப்பெடுப்பார்கள் என்று வந்து கேட்ட தேவர்களுக்கு மகாவிஷ்ணு வாக்குறுதி அளித்தார். இதை கேட்டு முனிவர்களும் தேவர்களும் அனைவரும் மகிழ்ச்சியிலே ஆரவாரம் செய்தார்கள். மங்கள வாத்தியங்களை முழக்கினார்கள். ஆடி பாடி களித்து மகிழ்ந்தார்கள். எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன, இனி எங்களுக்கு தாழ்வு என்பதே கிடையாது, வாழ்வு மட்டுமே உண்டு என்று அனைவரும் மகிழ்ச்சியோடு ஆனந்த களிப்பிலே இருந்தார்கள். அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்த திருமால் மீண்டும் கருட வாகனத்தின் மீது ஏறி புறப்பட்டு சென்று விட்டார். இப்பொழுது இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர் சொன்னதைப் போல அவதாரம் எடுக்க வேண்டும், நாம் அனைவரும் பூமியிலே பிறப்பெடுக்க வேண்டும், யார் என்னவாக பிறப்பெடுப்பது என்பதை பற்றி முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது பிரம்மதேவன் சொன்னான், என்னுடைய அம்சமாக நான் ஏற்கனவே ஜாம்பவானை பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். ஒரு முறை பிரம்மன் கொட்டாவி விடுவதற்கு வாய் திறந்தாராம். அப்போது பிறந்த அவருடைய அம்சமாக வந்தவர்தான் ஜாம்பவான் என்று ஒரு புராண கதை உண்டு. அது கரடிகளினுடைய தலைவனாக விளங்கக்கூடியது. நான் என்னுடைய சார்பாக ஜாம்பவானை மண்ணுக்கு அனுப்பிவிட்டேன் என்று பிரம்மன் சொன்னவுடன் இந்திரன் சொல்லுகின்றான், நான் என்னுடைய அம்சமாக வாலியையும் அவனுடைய மகன் அங்கதனையும் பூமிக்கு அனுப்புகின்றேன் என்று. வால்மீகியிலே சொல்லப்படுகின்ற செய்தி, என்னுடைய அம்சமாக நான் வாலியை அனுப்புகிறேன் என்று மட்டும்தான் பேசப்பட்டது. ஆனால் கம்பர் இங்கே கொஞ்சம் மாற்றுகின்றார். இந்திரனினுடைய அம்சமாக வாலியும் அவனுடைய மகன் அங்கதன் இருவரும் இங்கே அனுப்பப்படுகிறார்கள் என்று கம்பர் மூல நூலிலே இருந்து ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார். வாலியினுடைய வலிமை அவனுடைய வாளிலேயே இருக்கும். ராவணனையே தன்னுடைய மகன் அங்கதன் சிறுவனாக இருந்த பொழுது வாளையிலேயே ராவணனை கட்டி பத்து தலைகளை கொண்டு அவனை கொண்டு வந்து அங்கதனினுடைய தொட்டிலின் மேல் விளையாட்டு பொம்மையாக ஆட்டிய அளவுக்கு வலிமை மிக்கவன் என்று சொல்லுவார்கள். அவனுக்கு ஒரு வரம் உண்டு. அவன் முன்னால் நின்று எவர் எதிர்த்து போரிட்டாலும் அவர்களுடைய பலத்தில் பாதி பலம் வாலிக்கு வந்து சேர்ந்துவிடும். ஏற்கனவே வாலி பலசாலி, எதிராளியினுடைய பலத்தில் பாதி வந்த பிறகு அவனை யாரால் எப்படி வெல்ல முடியும்?
அடுத்ததாக சுக்ரீவன் அம்சமாக நான் தோன்றுகின்றேன் என்று சூரிய பகவான் கூறிவிட்டார். அக்னி பகவானோ என்னுடைய சார்பாக நீலன் என்ற ஒரு ஒப்பற்ற வீரனை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறினார். வாயு பகவான் என்னுடைய அம்சமாக நான் ஆஞ்சநேயர் என்று சொல்லக்கூடிய அனுமனை அனுப்பி வைக்கிறேன் என்றார். சிவபெருமானோ நான் தனித்து யாரையும் அனுப்பவில்லை, ஆஞ்சநேயராக வரக்கூடியவருடைய அம்சத்திலேயே என்னுடைய பங்கையும் நான் செலுத்தி விடுகிறேன் என்று கூறி வாயுவும் சிவனும் இணைந்த அம்சமாக அனுமன் பூமியிலே பிறப்பெடுத்தார். இப்படி ஒவ்வொரு தேவரும் தங்களுடைய அம்சமாக ஒன்றினை இந்த பூமியிலே வானர உருவத்திலேயும் மற்ற உருவங்களிலேயும் அனுப்பி வைக்கிறோம் என்று உடனடியாக பூமியிலே வந்து பிறப்பெடுத்தார்கள். வழக்கமாக அவர்களால் பூமியிலே வந்து இங்கு இருக்கக்கூடிய இடையூறுகளிலே இருப்பது மிகுந்த சிரமம். அவர்கள் சொர்க்கத்திலேயே மிகவும் வசதியாக மிகவும் மகிழ்ச்சியாக எந்த வேலையும் இல்லாமல் ஆடல் பாடலோடு நடன அழகிகளினுடைய ஆட்டங்களை ரசித்து கொண்டு சோமபானம் சுராபானத்தை அருந்தி கொண்டு வாழ்வது அவர்களுடைய பழக்கமாக இருந்தது. வேறு வழி இல்லை. இப்பொழுது ராவணனை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் திருமால் இந்த பூமியில் வந்து அவதாரம் செய்வதற்கு முன்பேயே இங்கு வந்து இருந்து அந்த பணியை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும் என்ற கட்டாயம். அதன் அடிப்படையில் அவர்கள் அனைவரும் பூமியிலே வந்து இறங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியை எல்லாம் தன்னுடைய மனதிலே வசிட்டர் எண்ணி பார்க்கிறார். எண்ணி பார்த்தவர் அதை பற்றியெல்லாம் தயரதனிடம் கூறாமல், மன்னா, உன்னுடைய மனக்குறையை போக்குவதற்கு ஒரு நல்ல வழி உண்டு. மகப்பேறு இல்லை, எனக்கு பின்னால் இந்த மாநிலத்தை ஆளுவதற்கு மக்களை காப்பதற்கு யாருமே இல்லை என்று நான் கவலைப்படுகிறேன் என்று என்னிடம் வருந்தி புலம்பினாயல்லவா? வருத்தப்படாதே, உன் மனக்குறையை தீர்ப்பதற்கு ஓர் வழி உண்டு. என்ன வழி? நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.